இன்று சமத்துவ பொங்கல் 10வது வருஷம் நடைபெற இருக்கிறது. மிக அருமையாக மகளிர்லாம் இதில் வந்து கலந்துருக்கிறாங்க. டாக்டர் ஐயா எக்ஸ் எம்பி பாரிவேந்தர் தலைமையிலும் இளையவேந்தர் தலைவர் அவருடைய வழிகாட்டுதல் மூலமும் இன்று 10வது வருஷம் ஐஜேகே சார்பாக கோவை மாவட்டம் தலைவர், செயலாளர், பொருளாளர் அனைத்து மகளிர்களும் இங்கே கலந்து கொண்டிருக்காங்க. அதே போல் மாணவ செல்வங்களும் கலந்துருக்காங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்டும் கலந்துருக்காங்க. அனைத்து மகளிர்கள் இங்கே வருகை தந்துள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த சமத்துவ பொங்கல் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்ம விவசாய குடும்பத்தில் நம்ம பிறந்து வந்ததை மறக்கவே கூடாது. ஏனென்றால் அதில் நம்ம அறுவடை செஞ்சு தான் நம்ம பசி தான் முக்கியம் வந்து நம்மளுக்கு காரணம். அந்த பசியை போக்குறதுக்கு தான் விவசாயத்தை நம்ம ஊக்குவிக்கணும். அந்த அந்த இதில் தான் நம்ம வந்து இன்று வந்து தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அதே போல் இன்று விவசாயத்தை முன்னிட்டு அறுவடை செஞ்சு அந்த நெல்லிலிருந்து நம்ம பொங்கல் வச்சு மகிழ்ச்சியாக ஒவ்வொரு குடும்பமும் சார்ந்து இதை நம்ம கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். இது 10வது வருஷம் சமத்துவ பொங்கல். வருஷ வருஷம் நாங்கள் 100 பொங்கல் மகளிர்கள்லாம் வைக்கிறாங்க. இது வந்து 10வது வருஷம் தொடக்க விழா. நலத்திட்ட உதவிகளும் வருஷ வருஷம் செஞ்சுட்டு இருக்கிறோம். அதுவும் இன்று செய்கிறோம். இந்திய ஜனநாயக கட்சி சார்பாக அனைத்து மகளிர்களும் இங்கே வருகை தந்துள்ள அனைத்து உறவினர்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.